மனதில் உறுதி வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், வாக்கினிலே இனிமை வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், நெருங்கின பொருள் கைப்பட வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், கைவசமாவது விரைவில் வேண்டும், தனமும் இன்பமும் வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், மனதில் உறுதி வேண்டும், கண் திறந்திட வேண்டும், காரியத்தில் உறுதி வேண்டும், பெண் விடுதலை வேண்டும், பெரிய கடவுள் காக்க வேண்டும், மண் பயனுற வேண்டும், மண் பயனுற வேண்டும், வானகமிங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும். ஓம் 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 ஓம்.
வணக்கம். றின்னோஸா எழுதி சுவாசம் பதிப்பக வெளியீடாக வந்து வந்திருக்கும் வதைமுகாம்களின் சொல்லப்படாத வரலாறுன்ற புத்தகத்தை இங்கே வெளியிடுறோம். அதை வெளியிடுறதுக்கு வருகை தந்திருக்கிற கவிஞர் யுகபாரதிக்கு மிக்க நன்றி. பாவம் நிறைய ஷெ இப்போ ரொம்ப பிஸி ஷெடியூலில் இருந்தார், பறக்க பறக்க ஓடி வந்தார். அதற்காக ஒரு ஸ்பெஷல் thanks உங்களுக்கு. அப்புறம் அதை புத்தகத்தை பெற்றுக்கொள்ள வந்திருக்கக்கூடிய ஆசிஃப் மீரானுக்கு மிக்க நன்றி. அப்புறம் நிறைய பேர் இங்கே வந்திருக்கிறாங்க. எல்லாரும் ஒவ்வொருத்தர் பேரையும் சொல்லணும்னா ராஜாஹசன் வந்திருக்கிறாரு, நம்ம இவர் நம்ம நண்பர்கள் வந்திருக்காங்க நிறைய பேர். இசாக் வந்திருக்கிறாப்புல, ராமச்சந்திரன் வந்திருக்கிறாரு, பாலபாரதி, லக்ஷ்மி, நிறைய நண்பர்கள் வந்திருக்கிறாங்க. ரமேஷ் வைத்யா, பரிசல் கிருஷ்ணா, பாலபாரதி, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஸ்ருதி டிவிக்கு நன்றி. ஸோ இப்போ புத்தகம் வெளியிடலாம். கவிஞர் யுகபாரதி வெளியிட ஆசிஃப் மீரான் பெற்றுக்கொள்வார். ஆமாம்.
அதுக்கப்புறம் ரொம்ப முக்கியமாக இந்த விழாவில் பங்கெடுத்துக் கொள்ள வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டதற்கு இன்னொரு முக்கியமான ஒரு நூல், றின்னோசாவினுடைய இந்த வதைமுகாம்களில் சொல்லப்படாத வரலாறு அப்படிங்கிற ஒரு புத்தகம். இந்த ஆண்டில் நான் படித்த முதல் புத்தகம் என்பதனால் அந்த புத்தகத்துக்கு வந்து ஒரு விசேஷ சந்தோஷம் எனக்கு வந்தது. அதை தாண்டி வந்து என்னென்னா, அவ்வளோ நல்ல புத்தகத்தை வருஷத்தின் தொடக்கத்திலே நான் படித்தேனே அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சி எனக்கு கிடச்சிது. காரணம் வந்து சொல்லப்படாத வரலாறு அப்படின்னு சொன்னாலே இந்த புத்தகத்தில் ஒரு உண்மை இருக்கிறது என்று தான் தோணுச்சு முதல்ல. ஆனால் அந்த எழுத்து நடை, அதில் அவர் சொல்லியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து ரொம்ப புதிய திறப்புகளாகவே இருந்தது. ஒவ்வொரு அத்தியாயமும் படிக்க படிக்க வந்து ஏதோ ஒரு மர்ம நாவலை படிப்பு, அது ஒரு மர்மம் நிறைந்த சம்பவங்கள் தான் இருந்தாலும் கூட அதில் படிக்கிற பொழுது அவர் எழுத்து முறையில் வந்து அவ்வளோ ஆச்சரியகரமான ஒரு தொடர்ச்சியை வந்து வைத்திருந்தார். அத்தியாயத்துக்கு அத்தியாயம் வந்து ரொம்ப இதாக இருந்தது. குறிப்பாக சொல்லணும்னா அந்த வகை முகாம்களின் வாழ்க்கைன்னு ஒரு அத்தியாயம் இருக்குது. எதை படிக்கவில்லை என்றாலும் அதை எல்லோரும் படித்து விட வேண்டும் நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா அந்த அத்தியாயத்தில் ஒரு வதை முகாமுக்குள் எப்படி அவர்கள் அடைக்கப்பட்டார்கள், எப்படி கொடுமைப்படுத்தப்பட்டார்கள் என்பதை தாண்டி மன ரீதியாக அவர்கள் எவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்தப்பட்டார்கள்ங்கிறது தான் அதில் முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ரெண்டு பேர் படுக்கக்கூடிய ஒரு படுக்கையில் இருபது பேரை படுக்க வைத்து அந்த இருபது பேரில் யாரேனும் ஒருவர் இறந்து விட்டால் விடுகிற வரைக்கும் அந்த பிணத்தோடு அவர்கள் படுத்திருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு குரூரம் இருக்குல்ல, அது அதுதான் வந்து அந்த ஆதிக்கவாதிகளுடைய மிக முக்கியமான ஒரு ஒரு கொடூரம் நிறைந்த அந்த மனதை வந்து வெளிப்படுத்தக்கூடிய அந்த அத்தியாயத்தை படித்துட்டு அதுக்கப்புறம் அந்த புத்தகத்தை படிக்கவே கூடாதுங்கிற அளவுக்கு ஒரு மன நெருக்கடி ஏற்பட்டுச்சு. அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே மாதிரி இதில் இறுதியில் ஒரு அத்தியாயம் இருக்கிறது, அதுவும் ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு அத்தியாயம். அதாவது பொதுவாகவே அதாவது எல்லாரும் வந்து ஹிட்லரை என்னவாக சித்தரிக்கிறார்கள் அப்படிங்கிறது எல்லாருக்கும் நமக்கு தெரியும். அப்படின்னா அவர் மட்டும்தானா அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டு அதற்கான ஒரு பதில், அதற்கு முன்பு கன்னிய வதை முகாமில் நடந்தது என்ன, கியூபா வதை முகாமில் நடந்தது என்ன அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு பட்டியலை ஒன்றை தயாரித்து அவர் கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் படிக்கிற பொழுது ரொம்ப ஆச்சரியமாகவும் புதிதாகவும் இந்த செய்திகள் எல்லாம் மக்கள் மத்தியிலே பரவலாக எடுத்து செல்லப்பட வேண்டும் என்பதுதான் இயல்பாகவே வதை முகாம்கள் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய எல்லா கண்ணோட்டங்களையும் மாற்றி அமைக்கக்கூடிய மிக அற்புதமான ஒரு புத்தகமாக றின்னோஸா அவர்கள் எழுதியிருக்கிறார். அவருடைய ஏற்கனவே அவருடைய ஒரு புத்தகம் ஐரோப்பிய புராணங்களும் அசட்டு நம்பிக்கைகளும் ஒரு புத்தகம் இருக்கும். அதுலேயும் ரொம்ப சுவாரஸ்யமான தகவல்களை நிறைய எழுதியிருப்பாங்க. அதோடு ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது இது ரொம்ப ஒரு வரலாற்று குறிப்புகள் நிறைந்த தரவுகள் நிறைந்து அதை தரவுகளை தொடர்ச்சியாக சொல்லக்கூடிய தன்மை வந்து ரொம்ப ஆச்சரியகரமாக எனக்கு இருந்தது. அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக அவர் எழுத வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதை தாண்டி என்னுடைய நண்பர் ஆசிப் மீரான் தான் அந்த புத்தகத்தை அந்த றின்னோசாவையும் எனக்கு அறிமுகப்படுத்தினார். அதன் விதத்திலும் அவர் எப்படியாவது எப்போதும் நல்லவர்களை நல்லதை எனக்கு அறிமுகப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். அந்த ஒரு துன்பத்துக்காகவே அவர் அழைக்கக்கூடிய எல்லா கூட்டத்திற்கும் வர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு விடுகிறது. அவருக்கு என்னுடைய நன்றிகள். சுவாசம் பதிப்பகம் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த வதை முகாம்களின் சொல்லப்படாத வரலாறு நூலையும் காணல் வெளியீடாக வந்திருக்கக்கூடிய சிலுவைகளை சுரண்டு தின்பவர்கள் என்ற அந்த இரண்டு நூலையும் அனைவரும் வாசிக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
ஆ றின்னோஸா அவர்களின் வதைமுகாம்களின் சொல்லப்படாத வரலாறு புத்தகம். அதை போன வருகையில் போது வாங்கிட்டு போனேன். ரொம்ப வந்து ஒரு அதாவது இதுவரையும் தமிழில் வந்து சொல்லப்படாத ஒரு தரவுகளை வந்து மிகவும் அருமையாக இப்போ வாசிக்கிறவங்களுக்கு வந்து ஒரு எளிமையான விதத்தில் வந்து ரொம்ப அருமையான முறையில் வந்து அதை கடத்தியிருக்கிறாங்க. ஹிட்லர் காலத்தில் என்ன நடந்துச்சு, நாஜிக்கள் ஏன் யூதர்களை வெறுத்தாங்க, அதுக்கான காரணங்கள் என்னன்னு அவங்க ஆப்ரஹாம்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க. ஆப்ரஹாம், இஸ்மாயில், யாக்கூப் அதிலிருந்து அப்படியே கொண்டு வர்றாங்க. அந்த கான்ஃப்ளிக்ட், அந்த பிரச்சனைகள் எந்த மாதிரி ஆச்சு, அதனால யூதர்கள் மேலே ஏன் எல்லாரும் வந்து ஒரு வெறுப்ப உணர்ச்சி ஆனாங்க, நாஜிகள் என்ன இதில் சொல்ல வர்றாங்க அப்படின்றது வந்து அதோட அந்த வதை முகாம், அவங்க அவங்களுடைய அந்த வதைகளுடைய அந்த வேதனை, அது வந்து வாசிக்கும் போதே நம்ம கண்களை வந்து பணிக்க செய்யுது. றின்னோஸா வந்து ஐரோப்பாவில் வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த வரலாறுகளை வந்து அந்த நடந்த அவங்க ஏற்க இப்போ வந்து டென்மார்க்கில் வசிக்கிறதுனால அந்த இடங்களுக்கு போய் நேரடியாக போய் அந்த தரவுகளை சேகரித்து அங்கே உள்ள நூலகங்களுக்கு பர்சனலாக விசிட் பண்ணி அங்கே உள்ள டீட்டெயில்ஸ் பூரா கலெக்ட் பண்ணி அதை பூரா எடுத்துக்கிட்டு அந்த இடங்களை போய் பார்வையிட்டு அவங்க வந்து அந்த அந்த நேரத்தில் அடைந்த மன உளைச்சல் அதை பார்க்கும்போது அந்த ஆஸ்விச் முகாம் பற்றிலாம் எழுதியிருக்கிறாங்க. அந்த மாதிரி அந்த அந்த கேஸ் வச்சு எல்லாரையும் வந்து வதைக்கிறது படிக்க படிக்க போகும்போது இப்படியெல்லாம் நடந்திருக்கு, இதை நம்ம கடந்து வந்திருக்கிறோமா அப்படின்றது அந்த இனத்துவேஷத்தை பற்றி அவங்க சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு வந்து ஒரு இனத்தின் மேலே வந்து ஒரு ஒரு வெறுப்புணர்ச்சி கட்டமைக்கப்படுது அப்படின்றது. ஸோ இந்த வதைமுகாம்களின் சொல்லப்படாத வரலாறு அப்படிங்கிற இந்த புத்தகத்தை அனைவரும் அவசியம் வாசிக்கணும். வரலாறு தெரியாத சமூகம் வந்து தன்னுடைய எதுவுமே தெரியாத அளவுக்கு போயிடும். அதனால் வரலாறு ரொம்ப ரொம்ப மிக முக்கியம், அவசியம் வாசியுங்கள். நன்றி. ஸ்ருதி டிவி கபிலனுக்கும் நன்றி.